யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து இந்த தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமியில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, வாராகி அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷம். இந்த தேய்பிறை பஞ்சமியில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனுக்கு வந்து தேய்பிறை பஞ்சமியில் வந்து தேங்காய் இல்லை பூசணிக்காய், இதை வந்து தேங்காய்னா தேங்காய் உடைக்கணும், பூசணிக்காய்னா ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு அதில் வந்து நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி நீங்கள் ஏற்றின்னு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் கொழிக்கும். ஃபஸ்ட்டு திங் ஓப்பனாக சொல்கிறேன், செல்வம் நல்லா கொழிக்கும். திருமண தடைகள் நீங்கும், புத்திர பாக்கியம், இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். புத்திர பாக்கியம் கிடைக்கும், எதிரிகளின் பயம் நீங்கும். ஆனால் இது வந்து தேய்பிறை பஞ்சமியில் மட்டுமே பண்ணிக்கிட்டு வரணும், வளர்பிறை கிடையாது. தேய்பிறை பஞ்சமியில் ஒவ்வொரு மாதமும் சங்கடார சதுர்த்திக்கு அப்புறம் வர பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி. அந்த பஞ்சமி அன்று வாராகி அம்மனுக்கு பூஷணிக்காவிலேயோ இல்லை தேங்காவிலேயோ உடைச்சி, தேங்காவை உடைச்சி பூஷணிக்காய் ரெண்டாக்கி விதையை எடுத்துட்டு நெய் தீபம் போட்டு கொண்டு வாருங்கள். இந்த வீடு கட்டுறவங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டுறதுல தடை ஏற்படுது, இல்லை வீட்டு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுல வந்து ஒர்க்கு ரொம்ப டிலே ஆகுது, இந்த மாதிரி நிறைய தடைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி தடைகளை வந்து உடைக்கிறதுக்கான ஒரு எளிய வழி வந்து இந்த தேய்பிறை பஞ்சமியில் வர இந்த விளக்கு, தேய்பிறை பஞ்சமிக்கு வந்து இந்த விளக்கை போட்டு கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுபிக்ஷம் கிட்டும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.